நேற்றைக்கு வந்திருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்தினுடைய ஒரு இடைக்கால தீர்ப்பு, அதை ஒட்டி நிறைய செய்திகள் பார்த்திருப்பீங்க, விவாதங்கள் அதை ஒட்டி நடந்திருக்கிறது. இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர், பிஜேபியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் அவர்கள் ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் நடிகர் விஜய் அவர்கள் ஒரு எக்ஸ் தளத்துல ஒரு இரண்டே வார்த்தைகள்ல ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அந்த நேரத்தில் திரும்ப இன்னைக்கு ஒரு காலையில என்ன செய்தி வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் இத்தனை நாட்களுக்கு பிறகு வெளியே வந்திருக்கிறார் அப்படின்ற செய்தி, அப்புறம் பனையூர் அலுவலகம் திறந்திருக்கிறது அப்படின்ற செய்தி எல்லாம் வருது. ஆனா இந்த நேரத்தில் நம்ம குறிப்பாக பார்க்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு மூன்று செய்திகளை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க இருக்கோம். முதல் செய்தி, விஜய் கட்சி சார்பிலே சிபிஐ விசாரணை கோரப்பட்டதா? அப்படி கேட்கலன்ற பட்சத்தில் எதை வைத்து விஜய் அவர்கள் அந்த ட்வீட்டை இட வேண்டிய அவசியம் வந்தது? இன்றைக்கு என்டிஏ கூட்டணி வலுப்பெற்றிருக்கும் அப்படின்ற செய்தியை வானதி சீனிவாசன் உறுதியாக எதை வைத்து சொல்லுகிறார்? இது எல்லாவற்றையும் தாண்டி 16 நாட்களுக்கு பிறகு நாங்கள் வாய் திறப்போம் அப்படின்றத எதை வைத்து சொன்னார்கள்? இதையெல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கோ அல்லது புரிந்தும் புரியாமல் இருப்போம் அப்படின்னு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கான வீடியோ தான் இது. பாருங்க, மற்றவர்களுக்கும் பரப்புங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் சொன்ன எல்லா செய்திகளையுமே நேற்றைக்கு நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா இங்க நமக்கு ரெண்டு இடத்துலதான் ரொம்ப சந்தேகத்தை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். நம்மை போன்றவர்கள், குறிப்பாக இயக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், தொடர்ந்து தமிழ்நாட்டு அரசியலில் பிஜேபியை, RSS சித்தாந்தத்தை எதிர்த்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு பிஜேபியால் இயக்கப்படக்கூடியவராக இந்த நடிகர் இருக்கலாம் அப்படின்றதுல உறுதியாக இருந்தோம். நேற்றைக்கு வந்த தீர்ப்பை பார்த்துவிட்டு பல பேர் விஜய் அவர்கள் பிஜேபிக்கு இனிமேல் வந்து அடிமை சேவகம் தான் பண்ணணும், பிஜேபி விஜயை தன்னுடைய கட்டுக்குள் கொண்டு வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நமக்கு அதிலிருந்து சின்ன வேறுபாடு என்னன்னு கேட்டா, ஏற்கனவே அவர்களுடைய பார்வையில் இருந்தவர்கள் இப்போது வேறு வழியே இல்லாமல் வேற ஆப்ஷனே கிடையாது என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஏன் அப்படின்னு கேட்டா, நீங்க என்னங்க நேத்து வந்த தீர்ப்பை வைத்து விஜய் பிஜேபியோட அலைன்ஸுக்கு போலாம், இல்ல பிஜேபி சொல்வதை கேட்கலாம்னு சொன்னா பரவாயில்ல, முதல்ல இருந்தே அப்படிதான் இருக்காரு அப்படின்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்றது நியாயமான கேள்வி. அப்ப நேற்றைக்கு விஜய் அவர்கள் போட்ட ட்வீட்டு நீதி வெல்லும். நல்லா கேளுங்க, நல்லா யோசிங்க. சிபிஐ விசாரணையை தவெகவின் சார்பில் யாரும் கேட்கல. உச்சநீதிமன்றத்தில் தவெகவின் சார்பில் தொடுக்கப்பட்ட அந்த வழக்கிலோ அல்லது நீதிமன்றத்திற்கு அவங்க சென்ற நோக்கமோ சிபிஐ விசாரணை கோரி இல்லை. ஒண்ணு. ரெண்டாவது, சிபிஐ விசாரணை யாரெல்லாம் கேட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த கரூர் சம்பவத்திற்கு சற்றும் தொடர்பில்லாத அப்படின்னு பார்க்கப்படக்கூடிய பிஜேபி, குறிப்பாக உமா ஆனந்த், GS மணி போன்றவர்கள். இப்ப பிஜேபி கேட்டது சிபிஐ, தவெக கேட்டது சிபிஐ இல்ல.
இப்ப சிபிஐக்கு உச்சநீதிமன்றம் ஆணையிட்டிருக்கிறது, இடைக்கால தீர்ப்பாக சிபிஐ இதை விசாரிக்கணும்னு சொல்லுது. அப்ப விஜய் எதை நீதி வெல்லும்னு சொல்றாரு? இது முதல் கேள்வி. ரெண்டாவது, இதற்கு முன்பே எப்படி விஜய் பிஜேபியோடு தான் அல்லது பிஜேபி சிந்தனையோடு தான் திமுக மீது இருக்கக்கூடிய வெறுப்புணர்ச்சி, பெரியாரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டோம் என்று வாயளவில் சொன்னாலும் அவங்க பிஜேபியை போலதான் ஒரு அரசியலை கையில் எடுத்தாங்க அப்படின்றதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டா, சம்பந்தமே இல்லாமல் கரூர் சம்பவத்தில் ஒரு கூட்ட நெரிசலில் மக்கள் இறக்குறார்கள், 41 பேர் சாகுறாங்க. அந்த 41 பேருடைய சாவுக்கு என்ன நீதி என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்கப்ப விஜய் வாயை திறக்கல, ஓடுறாருன்னு சொல்லக்கூடாதாம், அவர் வந்து விமானத்திற்கு வேகமாக சென்றாருன்னு சொல்லணுமா? அப்படி விமானத்திற்கு வேகமாக சென்ற விஜய் அடுத்த நாளிலிருந்து அல்லது அதே நாளிலிருந்து விஜய்க்கு ஆதரவாக பேசியது எல்லோரும் பிஜேபி காரர்கள். குறிப்பாக அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன், இவங்களை சேஃப்கார்ட் பண்றதுக்காக ஒன்றிய அரசின் சார்பிலிருந்து ஒரு டீம் இங்க வராங்க, ஹேமா மாலினி தலைமையில. அவங்க வந்து இதை விசாரிக்கிறாங்க. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கப்ப விஜய் வெளியிட்ட அந்த 4 நிமிட வீடியோல நம்மோடு நின்றவர்கள், எங்களுக்காக பேசினவங்களுக்கு நன்றின்னு சொல்றாரு. இப்ப நமக்கு எங்க கேள்வி வருதுன்னு கேட்டா, பிஜேபி தாங்க எங்களை இழுக்க பாக்குது, நாங்க பிஜேபி கூட போக மாட்டோம். பிஜேபி வந்து என்டிஏ கூட்டணியில தவெக இருக்கணும்னு நினைக்குது. ஆனால் தவெக பிஜேபியை கொள்கை எதிரின்னு சொன்னதுல உறுதியா இருக்கும். எங்களுக்கு அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்றத சொல்ல வேண்டிய இடத்தில் நடிகர் விஜய் இருக்காரா இல்லையா? அவங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களாக பார்க்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா ஒரு ட்வீட் போடுறாரு. அது சமூக பதற்றத்தை ஏற்படுத்தும்னு தெரிஞ்சுதான் போடுறாரு. அது சமூக பதற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் அதை திரும்ப டெலிட் பண்றாரு. டெலிட் பண்றதுக்குள்ள அது பரப்பப்படுது. டெலிகிராம்ல எல்லாரும் சொல்றாங்க, தயாரா இருங்கன்ற அளவுக்கு போகுது. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் பிஜேபியை சார்ந்த ஒருவர் கூட ஆதவ் அர்ஜுனா எப்படி இப்படி பேசலாம், சமூக பதற்றத்தை இது ஏற்படுத்தாதா அப்படின்ற கேள்வியை முன்வைக்கல. இந்த கேள்வியை அவர்கள் முன் வைக்க மாட்டாங்க. ஏன்னா பிஜேபி எதிர்பார்ப்பது ஒரு கலவரத்தை. அந்த கலவரத்தை யார் மூலமாக செய்ய முடியும்னா RSS சிந்தனை கொண்டவர்களால தான் செய்ய முடியும். அந்த சிந்தனை கொண்டவர் ஆதவ் அர்ஜுனா. அப்புறம் இவரை வைத்துதான் காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அப்ப பிஜேபி இதை கேட்க முடியாது. ஆனா ஒரு தலைவராக விஜய் இதை கேட்டிருக்கணுமா வேண்டாமா? மூணாவது செய்தி, புஷி ஆனந்த் அவர்கள் இத்தனை நாட்களாக வெளியே வரல, சோகத்துல இருந்தேன் கவலையில இருந்தேன்னா எப்படி சொல்ல போறாங்க? சோகத்தில் இருக்கக்கூடிய ஒருவர், கவலையில் இருக்கக்கூடிய ஒருவர் ஒரு கட்சியில எதிர்பாராத திட்டமிட்டு செய்த சதி அப்படின்னு விஜய் கட்சிக்காரர்கள் அல்லது விஜய் ஆதரவாளர்கள், விஜய் ரசிகர்கள் போல ஒரு கான்ஸ்பிரசி தியரி ஏற்படுத்துவது நம்ம நோக்கம் அல்ல. அது ஒரு எதிர்பாராத கோரமான ஒரு சம்பவம், ஒரு விபத்து, யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாதது. அப்படி இருக்கப்ப எதிர்பாராத ஒன்று நடக்கின்ற போது அந்த இடத்தில் நின்று அவங்க மக்களுக்காக, அதாவது போனவங்க எல்லாருமே விஜய் ரசிகர்கள், கட்சிக்காரங்க தொண்டர்கள் அப்படின்றத தாண்டி விஜயை பார்க்க வேண்டும் அப்படின்ற விஜயினுடைய ரசிகர்கள். அப்ப உங்க கணக்குப்படி பார்த்தால் எங்களுக்கு ரசிகர்கள் வேற இல்ல, தொண்டர்கள் வேற இல்ல, விஜய் ரசிகர்கள் எல்லோருமே எங்கள் தொண்டர்கள்னு சொல்றீங்கல்ல. இப்ப செத்து போன அந்த 41 பேர்ல அந்த குழந்தையை தவிர்த்து விட்டால், ஏன்னா அதுக்கு விஜயும் தெரியாது, தாவேக்காவும் தெரியாது, திமுகவும் தெரியாது, யாரையும் தெரியாது, அதுக்கு அந்த திட்டமிட்ட சதி என்ற கோட்பாடுகள் எல்லாம் புரியாது. அந்த பச்சிலையும் குழந்தையை விட்டுட்டு நீங்க மத்தவங்களை பாத்தீங்கன்னா உங்களுடைய தொண்டர்கள் தானே. அப்ப தொண்டர்கள் ஒரு இடர்பாட்டில் ஒரு கோரமான நேரத்தில் என்ன வார்த்தை பயன்படுத்துறதுன்னு தெரியல. அப்படி இருக்கிறப்ப நிர்கதியாக நிற்கிற போது அவங்களை விட்டுட்டு ஓடக்கூடிய ஒருவர் எப்படி ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்க முடியும் அப்படின்ற கேள்வியை நம்ம கேட்கலாம். ஆனா விட்டுட்டு ஓடுறவர் தலைவராகவே இருக்கிறப்ப விட்டுட்டு ஓடினவரு கட்சியின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடாதான்னு தாவேக்காவினுடைய நண்பர்கள் கேட்பாங்க. இதை எல்லாவற்றையும் நீங்கள் பொருத்தி பார்த்தால் எப்ப இவங்க வெளியே வராங்க? இடைக்கால தீர்ப்பாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்ட பிறகு வெளியே வராங்க. இவ்வளவு நாள் மௌனம் காத்தவர்கள், இரங்கல் கூட தெரிவிக்காத புஸ்ஸி ஆனந்த், இரங்கல் தெரிவிப்பதற்கு கூட எனக்கு முடியல, எனக்கு அப்படியே கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு விளையாட போன ஆதவர்ஜுனா, வீட்டுக்குள்ளேயே நான் உட்கார்ந்துகிட்டு இரங்கல் செய்தியில கூட ஒரு திட்டமிட்ட சதின்னு பரப்புவேன்னு சொன்ன தலைவர், இவர்களெல்லாம் கொண்ட ஒரு கட்சி, இந்த கட்சியை எதிர்கொள்ள முடியாமல் ஏதோ ஒரு ஆளுங்கட்சி பயப்படுதுன்னு நம்ப வைக்கப்படக்கூடிய விஜயின் ரசிகர்கள், இவங்க எல்லாத்தையும் இன்னைக்கு யாரு நகர்த்திக்கிட்டு இருக்காங்க? காய் நகர்த்தி யார் வெற்றி பெற்றிருக்கிறார்னா பிஜேபி இந்த காய் நகர்த்தலில் வெற்றி பெறக்கூடிய சூழலாக நினைக்கிறாங்க. ஆனால் உண்மை வெற்றி யாருக்கு? இந்த தீர்ப்பின் மூலமாக திமுகவை தோக்கடிச்சிட்டோம், சிபிஐ விசாரணை, திமுக பிடிபட போகுது அப்படின்ற ஒரு நெரேட்டிவை செட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க நல்லா யோசிங்க, திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற ஒரு அரசியல் கட்சிக்கும் கரூர் சம்பவத்துக்கும் நீங்க எப்படி முடிச்சு போட்டாலும் சாதாரண அறிவு இருக்கக்கூடிய ஒருவர் கூட்ட நெரிசலுக்கு அங்க வந்த மக்களினுடைய அதிகமான எண்ணிக்கை, அதிகமான எண்ணிக்கைன்னு தெரிஞ்சும் காலதாமதப்படுத்திய ஒரு நடிகர், காலதாமதம் வந்தது மட்டுமல்லாமல் காவல்துறை சொன்ன இடத்துல நிக்க மாட்டேன்னு நடுவுல அவ்வளவு பெரிய பஸ்ஸை விடுற, அந்த பஸ் வர்றப்ப நெரிசலில் எல்லாம் நகர்றாங்க, நகர்ந்ததில் ஏற்பட்ட விபத்து, கத்தி எடுத்தாங்க, கத்தியை வச்சு குத்துனாங்க அப்படின்றதுக்கு இதுவரை ஆதாரம் இல்லை. ஒருவேளை இதுக்கெல்லாம் திமுகவோட நீங்க முடிச்சு போடணும்னு நினைச்சீங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆதாரம் என்னன்னா விஜய் வந்த அந்த பஸ்ல இருக்கக்கூடிய அந்த கேமரா. உங்களுடைய ஆதாரமாகவே நீங்க அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை காட்டலாம். ஆனா இன்றைக்கு வரை ஆதாரத்தை பற்றி தாவேக்கால இருக்கக்கூடிய யாரும் பேசல.
தாவேக்கால இருக்கிறவர்களை தாண்டி இங்க இருக்கக்கூடிய இளைய தலைமுறை சுத்தி என்ன நடந்துகிட்டே இருக்குன்னு தெரியாம பேசிக்கிட்டு இருக்கப்ப நமக்கு இருக்கக்கூடிய வருத்தம் என்னன்னா, இப்ப நீங்க அந்த ஆரம்பத்துல இருந்து பார்த்திருப்பீங்க, உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பை பற்றி என்னென்ன பிரிவு எதன் அடிப்படையில சொல்லியிருக்காங்கன்னு நான் பேசல, சிபிஐ எப்படிப்பட்டதாக அமைக்கப்பட்டிருக்குன்னு நான் பேசல. அதனுடைய விசாரணையில் இருக்கக்கூடிய ஒரு நீதிபதி குஜராத்தில் பில்கிஸ் பானு வழக்கில் தீர்ப்பு கொடுத்த மோசமான ஒரு தீர்ப்பை வழங்கியவர் அப்படின்றத பத்திலாம் நான் பேசல. ஏன் பேசலன்னு கேட்டா, சிபிஐ அப்படின்றதுக்கு விளக்கமோ அல்லது பில்கிஸ் பானு என்ற அந்த கோரமான வழக்கு யாராலும் எளிதில் மீண்டு வர முடியாத அந்த வழக்கை பற்றி சொன்னால் புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கோ, ஆர்எஸ்எஸ்னா என்ன, பிஜேபினா என்ன, உங்க தலைவர் அந்த நடிகர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஆதவர்ஜுனா எவ்வளவு ஆபத்தானவர், இது எதை பற்றியும் புரியாத ஒரு தலைமுறை இடத்துல பேச வேண்டிய மிக மோசமான நிலை நமக்கு ஏற்பட்டிருக்கு. ஏன்னு கேட்டா, நேற்றைக்கு ஒரு செய்தியை பார்த்ததுல இருந்தே இவங்க கிட்ட நம்ம என்ன வார்த்தையை பயன்படுத்தி பேசுறதுன்னே திக்குமுக்காடக்கூடிய அளவிற்கு அங்க இருக்கக்கூடியவர்கள் ஆகச்சிறந்த சிந்தனையாளர்களா இருக்காங்க. ஒரு தோழர் யாரோ ஒருத்தர் கான்வெகேஷன் கிராஜுவேஷன் நடக்குது அவங்களுக்கு, பட்டமளிப்பு விழா. அதுல பட்டமளிப்பு விழாவுக்கான அந்த ட்ரெஸ் கோடு, அந்த கவுன் போட்டிருக்காரு. அது வந்து ஒரு நீதிபதி உடை அப்படின்னு சொல்றாங்க. அவர் நீதிபதி தான் போட்டிருக்கப்ப ட்ரெஸ்ஸை பார்த்தாலே தெரியலையா அப்படின்னு சொல்றாங்க தாவேக்காவினுடைய நண்பர் ஒருத்தர். இன்னொரு தவெகவின் நண்பர் என்ன கேக்குறாருன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அண்ணா ஆரம்பித்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரிஞ்சு வந்த திமுக தானே நீ அப்படின்னு கேக்குறாங்க. புரியலையா உங்களுக்கு? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுக பேரை தானே, இப்ப அண்ணா ஆரம்பிச்ச கட்சி தான் அதிமுக, அதுல இருந்து பிரிஞ்சு வந்ததுதான் திமுக அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு கொடுமை என்னன்னு கேட்டா, நீதி வெல்லும்னு இரண்டே வார்த்தைகள்ல போடுறீங்களேன்னு, நம்ம கேட்டது சிபிஐ இல்ல, பிஜேபி கேட்டதுதான் சிபிஐ. நம்ம கொள்கை எதிரி பிஜேபி, அவங்களுக்கான வெற்றியாக தான் இதை முதல்ல பார்க்கணும். இதுல நமக்கு என்னென்ன நீதி வென்றுச்சு அப்படின்னு கேட்கல. இடைக்கால தீர்ப்பு தான் வந்திருக்கு, 8 வார கால அவகாசம் இருக்கு, அதுக்குள்ள நம்ம என்ன பண்றது அப்படின்ற ஆலோசனை நடத்தப்படல. இதுல என்ன புரிஞ்சுக்கணும், இந்த தீர்ப்புல இருந்து என்ன புரிஞ்சுக்கணும்னு சும்மா நம்மள மாதிரி இருக்கிறவங்களே 4 வரி 8 வரி 10 வரி எழுதிக்கிட்டு இருக்கோம். ஒரு தலைவராக இருக்கக்கூடிய ரெண்டே வார்த்தையில சொல்றாரு, அதுக்கு மேல அவருக்கு சொல்ல தெரியலன்றது பிரச்சனை இல்ல. இது எதுவாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு தெரிஞ்ச மூணே வார்த்தை, டிவிகே டிவிகே டிவிகே, கதறு கதறு கதறு, என்ன பயப்படுறியா? இது முகுணம் மட்டும் வைத்து அரசியல் செய்து விடலாம் என்று நினைக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை இன்றைக்கு நடிகர் விஜய் உருவாக்கி அதை பிஜேபி குளிர்காய்ந்து கொண்டு இந்த இளைஞர்கள் தெரிந்தோ தெரியாமலோ இன்றைக்கு விஜய் பக்கம் நிற்பது என்பது பிஜேபியின் பக்கம் நிற்பதற்கு சமம், பிஜேபியோடு நிற்பதுதான் என்ற புரிதலை அவர்களுக்கு ஏற்படுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அப்ப இதன் மூலமெல்லாம் எப்படி இவங்களை அரசியல் படுத்த முடியும் அப்படின்ற கவலையோ வேதனையோ நமக்கு இருக்க தேவையில்லை. ஏன் கேட்டா விஜயை பிஜேபி அணைப்பது அப்படின்றதே அந்த கட்சிக்கான ஆபத்து தான். எந்த கட்சியையெல்லாம் பிஜேபி அணைத்ததோ அதனுடைய நிலை இந்திய அளவில் என்னவாக இருக்கிறது அப்படின்றது தொடர்ந்து அரசியலை பார்க்கக்கூடியவர்களுக்கு, அரசியல் புரியக்கூடியவர்களுக்கு, செய்தியை பார்க்கக்கூடியவர்களுக்கு தெரியும். சிபிஐ அப்படின்றத வைத்து பிஜேபி இதுவரை என்ன பண்ணிருக்குன்றதும் தெரியும். இல்ல இல்ல எங்க அண்ணன் இதுக்கெல்லாம் அடிபணிய மாட்டாரு அப்படின்னு சொன்னா, அடிபணியாதவராக இருந்தால் நாங்க கேட்காதது நீங்க ஏன் குடுக்குறீங்க? இது எங்களுடைய கோரிக்கையே கிடையாது. பிஜேபி எங்களுடைய கொள்கை எதிரின்றத நீதிமன்றத்துல சொல்லலைன்னா பரவாயில்ல, அவங்க தொண்டர்களுக்காவது சொல்லியிருந்திருக்கணும். எங்களுக்காக வந்து நின்ற பிஜேபி காரர்களுக்கு நன்றின்றத மறைமுகமாக சொல்லாமல் இருந்திருக்க வேண்டும். அவர் என்ன பேசணும் நீங்க முடிவு பண்ணாதீங்கன்னு அரசியல் தளத்தில் நின்று கொண்டு நீங்கள் பேச முடியாது. நடிகராக இருக்கிறீர்களா அல்லது தலைவராக இருக்கிறீர்களான்றதை தெளிவுபடுத்தணும். ஏன்னா நம்ம ஏதாவது கேள்வி கேட்டா அவர் இப்பதாங்க வந்திருக்காரு, அவருக்கு எதுவும் தெரியாதுங்க. ஏங்க இப்ப ஒரு 2 வருஷம் கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆனவர் இவ்வளவு கேள்வி கேட்பீங்களா? கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் தானே ஆச்சு. சிபிஐனா என்ன என்ன பிரச்சனை வரும்னு தெரியாது, இதுக்கும் பிஜேபிக்கு சம்மந்தம் இருக்கிறது தெரியாது, பிஜேபி இவ்வளவு ஆபத்தானது தெரியாது, உனக்கு எதுவுமே தெரியாதுன்னா சிஎம் மட்டும் எதுக்கு ஆகுற அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் கேட்பார்கள். எனவே நேற்றைக்கு வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு திமுகவுக்கு அப்படி ஆயிடுச்சு, திமுகவுக்கு இப்படி ஆயிடுச்சு என்றெல்லாம் நீங்களே உங்களை சந்தோஷப்படுத்திக்கலாமே தவிர அப்படி எதுவும் நடக்கவில்லை. என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது நடிகர் விஜய்க்கும் ஆதவ் அர்ஜுனாவுக்கும் புஷி ஆனந்துக்கும் பிஜேபிக்கும் தெரியும். அதனால்தான் வானதி சீனிவாசன் எங்களுடைய கூட்டணி இன்னும் ஸ்ட்ராங்காக போகுது, ஸ்ட்ராங்கான நபர்கள் வருவார்கள், யார் ஸ்ட்ராங்குன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்க வருவாங்க. ஒன்று நேரடியாக வருவார், இல்லை என்றால் அமைதியாக ஒதுங்கி நின்று இவர்களுக்கு ஆதரவாக நிற்பார் என்பதுதான் வானதி சீனிவாசனுடைய உள்நோக்கமான பேச்சு. குறைந்தபட்சம் இப்பவாது எங்கள் கொள்கை எதிரி பிஜேபி, எங்களுக்கு ஒருபோதும் பிஜேபியோட கூட்டணி இல்லை அப்படின்றத சொல்லவாது செய்யணும். சொல்லிட்டு கூட நீங்க மறைமுகமா ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்திக்கலாம். ஆனால் சொல்வதற்கு கூட தயாராக இல்லைன்னா இளைஞர்களே, பிஜேபியோடு யார் நின்றாலும் அவர்கள் எதிர்க்கப்பட வேண்டியவர்கள், வீழ்த்தப்பட வேண்டியவர்கள். தமிழ்நாடு வீழ்த்தும். நன்றி.